தத்தர சமயம், தத்தர சமயம், சைவ சமயம் தான் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். சினிமா, ஈழ சினிமா, ஈழத்தில் எடுக்கப்பட்ட படங்கள். இப்படி ஒரு ஒரு முதற்கட்ட, அதாவது அஞ்சாம் மாதம் மூன்றாம் தேதி இந்த படம் ஓடுறாங்க. இந்த
இரவுக்கு இறங்குற மாதிரி இருக்கும். நீங்கள் ரெடியாண்டா சரி.
சரி அண்ணா.
Keddije Kili புது ஒரு கதையாண்டு ஒரு தினம் வேலை கிடத்து அவன் இப்போ என்ன டிமாண்ட் பண்ணுறான், ஒரு படம் ஒன்று எடுத்தவனாம் அந்த படத்துக்கு அட்வர்ட் பண்ணாட்டிக்கு வேலையை விட போகிறோண்டு. எனவே வேலையை விட்டாலும் பரவாயில்ல, அது வேலைக்கு ஆள் இருந்தால் தொடர்பு கொள்ளுங்க. அவன் இடத்துக்கு இந்த கேமராக்காரன் தான், இவன் இடத்துக்கு நான் இன்னும் ஒரு ஆளை ஃபைன் பண்ணி போடலாம். அதோட ஒரு படம் எடுத்தவனா படத்தின் பேரை பாருங்க, தத்தர சமயம். தத்தர சமயம், சைவ சமயம் தான் நான் கேள்விப்பட்டிருக்கோம். இவன் படத்துக்கு பேர் தத்தர சமயம். இந்த படம் வந்து லண்டனில் ஓட போகிறாங்க. இந்த படத்தோட என்ன நாலு படம், குறும்படம் ஒன்று வந்து ஹாஃப் அன் அவர் படம். இந்த படத்தோட என்ன நாலு படம் சேர்ந்து ரெண்டரை மணத்தியாலமாக இந்த படம் ஓட போகிறாங்க. எங்கே ஓட போகிறாங்கன்னு சொன்னால் ninety three to ninety five Mill Road, sorry Mill End Road, London. இந்த கீழுக்கு போடுறேன், போஸ்ட் கோடெல்லாம் போடுறேன். போஸ்ட் கோட் இ பதினாலு யூஜே இதில் கீழுக்கு நான் போட்டு விட்றேன், அட்ரஸை போட்டு விட்றேன், டிஸ்கிரிப்ஷனில் வந்து இந்த லிங்கை போட்டு விட்றேன், டிக்கெட் எப்படி புக் பண்ணுறான்ட்டு. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் எங்கட பொடியல். இந்த கணக்கு விளையாட்டுகள் இருக்கா, இந்த பறக்கிற விளையாட்டுகள், கறக்கிற விளையாட்டு, ரஜினி விஜயின்ற விளையாட்டுலாம் இருக்காது. ஒரு சராசரி எங்கட சினிமா, ஈழ சினிமா, ஈழத்தில் எடுக்கப்பட்ட படங்கள். இப்படி ஒரு ஒரு முதற்கட்டமாக பாருங்க, நாங்கள் ஆரம்ப காலங்களில் வந்த மாதிரி ஒரு முதற்கட்டமாக பெரிய எதிர்பார்ப்பு இருக்காது. பட் பிரியோசனமான ஒரு மனசை டச் பண்ணக்கூடிய மாதிரி இந்த வெளிநாட்டு மோகம் கொண்டாக்கக்கூடிய படங்கள் இப்படிலாம் எல்லாத்தையும் உள்ளடக்கினதாக இருக்கும்.
அண்ணா நான் கேட்டது
அது உடனே செய்யலாம் தமிழ். இரவுக்கு இறங்குற மாதிரி இருக்கும். நீங்கள் ரெடியாண்டா சரி.
சரி அண்ணா.
தமிழ் நீங்கள் செய்.
இப்போ என்ன பள்ளிக்கூடம் போனீங்களே? ம், படிக்கிறீங்களா? மண்டையா மண்டையா ஆட்டு. அவா குழப்படி அவா கிடக்கு. ஆகா.
என்ன வழமை மாதிரித்தான். நீ போன பிறகு பிள்ளைகள பள்ளிக்கு கூட்டிகிட்டு போய், இன்றைக்கி நீயும் இல்லை, என்ன செய்கிற? கூட்டிக் கொண்டு விட்டுட்டு வந்து வரைக்க சந்தைக்கு போயிட்டு, அது பிறகு வந்து சமைச்சு தையல் வேலை கிடந்தது அதையும் பார்த்துட்டு.
நான் வார எப்போ வாரம் மூன்றாம் தேதி, அதாவது அஞ்சாம் மாதம் மூன்றாம் தேதி இந்த படம் ஓடுறாங்க. இந்த கீழுக்குள்ளே உள்ள அட்ரஸ்லாம் ஓடுறாங்க. மதியம் ஒரு மணிலேருந்து மூன்றரை வரையும், அப்படி தானே? மதியம் ஒரு மணிலேருந்து மூன்றரை வரையும். என்னெல்லாம் வருது? ச சனிக்கிழமை வருது. சனிக்கிழமை வர வழியாக நான் கண்டிப்பாக வரையில. அது நாங்கள் சனிக்கிழமை லிவர்பூல் வரோம், அப்படி தானே? ஓ, சனிக்கிழமை நான் லிவர்பூல் போகிறேன். ஏ ஓப்பனா காய்க்கணும் பூரா சொல்லுவாங்க கேட்டிய கிளியண்டு. சரி, நான் சரி அவ்வளோ மேபி நான் வருவேன், நான் வருவேன். எவ்வளோ டிக்கெட்? எவ்வளோ தம்பி? பதினோரு ரூபா ஐம்பத்தஞ்சுமா? எட்டு ரூபாயா டிக்கெட்? எட்டு ரூபா. ப்ளீஸ் எங்கட படிக்கல சப்போர்ட் பண்ணுங்க.
படம் நல்லது கூட கப்பால் எங்கட படியில் வளர்த்து விட வேண்டியது எங்கட ஈழத்தமிழற்ற கடமை. வெளிநா வெளிநாடுகளில் இருக்கிற நாங்கள் இதுக்காக ஒரு ரெண்டரை மணத்தியால் ஒதுக்கி இந்த படத்தை பார்ப்போம். வாங்கோ, வருவீங்கள நம்பிக்கை இருக்குது. லண்டனில் இருக்கிற எல்லாருமே என்ற வீ காணொலியை பார்க்குற நீங்கள் வாங்கோ. சரி, நீங்கள் வராட்டிக்கும் இந்த வீடியோவை சேவ் பண்ணுங்க. நாலு பேருக்கு சேவ் பண்ணி வரட்டும். இப்போ இப்படியான படிகளை ஊக்கப்படுத்தினா தான் ஈழ சினிமாவும் ஒரு தென்னிந்திய சினிமாவை எட்டாட்டிக்கும் போய் தொட்டு அது நிற்கும். எட்டாட்டிக்கும் கீழே போய் தொட்டு போட்டுனா நிற்கும். எங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை கொடுப்போம். ஒரு டெண்டரை மனத்தை டைமையும் ஒதுக்கி ஒரு எட்டு பவுண்ட்ஸ் காசையும் ஸ்பெண்ட் பண்ணுவோம். வாங்கோ, அந்த படத்தை போய் பார்ப்போம் எப்படி இருக்குது. அட்ரஸ் எல்லாமே போட்டுருவேன், போஸ்டர் போட்டு விட்றேன். அஞ்சுன்ற போஸ்டர் இருக்காம்பி? ஓகே, அஞ்சு படத்தின் போஸ்டரும் போட்டுருவேன், என்னென்ன பேர்லேன்னு சொல்லி போட்டு விட்றேன். ஆதரிப்போம் படத்தை, எங்களுடைய ஈழ ஈழ சினிமாவை ஆதரிப்போம். வேறு என்ன கதைச்சி வீடியோவை இழுக்கையில் முடிக்கிறேன். Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு.